அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிக சிறந்த கலிமால ஒன்றான இதை ஓதுறதுனால நமக்கு கிடைக்கூடிய நன்மையும் இது எப்போ ஓதணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கலிமாவை ஓதியவருக்கு ஒவ்வொரு தடவைக்கும் ஓதினதற்கு பகரமாக 10 பாவங்கள், அதாவது 10 பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 10 நன்மைகளும் எழுதப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இதை ஓதுறனால ஒவ்வொரு கெட்ட காரியத்திலிருந்தும் இன்னும் சபிக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார். இந்த திக்ரை ஓதியதின் காரணமாக மற்றவர்களை விட இவர் உயர்ந்து விடுகிறார். மேலும் காலை நேரத்தில் இந்த கலிமாவை 100 தடவைகள் ஓதி வந்தால் நிறைய நன்மைகள் அடையலாம் இன்ஷா Allah. இதை எப்போ ஓதணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சுபுஹ தொழுகைக்கு பிறகும் மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகும் சலாம் கொடுத்தவுடன் அத்தையாத்து இருப்பில் அமர்ந்தவாறு யாருடனும் பேசாமல் இந்த கலிமாவை 10 தடவை ஓதணும். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹுயி வ யுமீத்து வஹுவ ஹய்யுன் லா யுமூத்து பியதில் ஹைர் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். நூல் திர்மிதி. இதன் பொருள், வணக்கத்துக்குரியவன் Allah தாலாவை தவிர வேறு யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. ஆட்சி அவனுக்கு உரியது, புகழனைத்தும் அவனுக்கே. அவனே உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரணிக்க செய்கிறான். அவன் நித்திய ஜீவன், மரணமடைய மாட்டான். நிலவுகள் அவன் கைவசம் உள்ளன. இன்னும் அவன் ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் சக்தியுடையவன் ஆவான். இன்ஷா Allah இந்த எளிய கலிமாவை நீங்கள் தினந்தோறும் ஓதுறதுனால இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். இந்த மாதிரி நிறைய மார்க்க உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பரக்கத்து உண்டாகட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.